Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து எயித் படிச்சிருந்தாவே போதும், மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாதுகாப்பு மையத்தில் வந்து உங்களுக்கு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயித்து, 10th, 12th pass பண்ணியிருந்தாலே நீங்கள் போதுமானது. உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமும் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக, அதாவது நேரடி தேர்வு மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளை, அதாவது இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்கான டேட் வந்து 8/5/2025 அந்த டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அன்னைக்குள்ளே நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜ்க்கு வந்துருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட், தேனி டிஸ்ட்ரிக்ட் அண்ட் சிவகங்கை இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது சிவகங்கையில் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுறதுக்காக உங்களுக்கு சோஷியல் ஒர்க்கருக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் 25/5/2025, அதாவது இன்றைக்கி தான் இந்த அப்ளிகேஷனே வந்து அப்லோடு வந்து பண்ணியிருக்காங்க. 8/5/2025 அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எம்யூ ஊர் அதாவது ஓட்டுநருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநருக்காக உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், கனரக வாகன உரிமை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து இருக்கணும். 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எத்தனை வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 13,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியம், அதாவது சேலரி வந்து உங்களுக்கு 13,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து டிஸ்பிளேல வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எம்எம்யூ டிரைவருக்காக வந்து தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க, ஹெல்த் கேர் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டாக, சரிங்களா? இதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ், சரிங்களா? இவங்க கொடுத்துருக்கிற அந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து எழுதி ஆகணும். And education and qualification 8th, 10th, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இதில் வந்து குறிப்பிட்டு நீங்கள் சொல்லலாம். அண்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரவரி அட்ரஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அண்டு இந்த அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் நீங்கள் மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சரை வந்து மறக்காமல் போட்டுருங்க. சிக்னேச்சரை வந்து நீங்கள் இல்லாமல் அல்லது உங்களுடைய டேட் அண்ட் பிளேஸு இந்த பிளாங்கை விட்டு நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அனுப்பி ஆகணும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்காக உங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த உங்களுடைய ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, உங்களுடைய community certificate and experience certificate, உங்களுடைய முன்னுரிமை சர்டிஃபிகேட், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்கிற எல்லாமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை நலன் பாதுகாப்பு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் வந்து காலியாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளீனர் இடத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஜாபுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 1/1/2025 அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 45, அதாவது 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் 18 வயசுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29/4/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது போஸ்ட் மூலியமாகவோ, ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ, ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷன், அதாவது Children Welfare Department social சர்வீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்க்கும் அண்ட் மேல் கேண்டிடேட்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்பருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உமன், அதாவது ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஹெல்ப்பருக்காக ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே போதும். மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். பிலோ 42 இயர்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் நைட்டு, அதாவது நைட் வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. 8வது நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். 4500 ரூபாய் உங்களுக்கான மாத ஊதியம் வந்து இருக்கும். 42 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட் கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 7/5/2025 அன்னைக்கு கூட நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற டிஸ்ட்ரிக்ட், அதாவது டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவும் போய் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணி இவங்க கொடுத்துருக்கிற அந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவோ போய் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து விடுவாங்க. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்து பண்ணிடுவோம். நீங்கள் உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேலை பார்க்கணும், வேலை செய்யணும் அப்படின்ற கனவு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே வந்து அப்டேட் பண்ணுவோம். So guys, thank you.